என் பொண்டாட்டி சமையல் பண்றதை விட அது என்னன்னு கண்டுபிடிக்க சொல்றா பாரு, அப்பதான் வயிற்றுல புளிய கிடைக்கும். நானும் ஏதோ வாய்க்கு வந்ததை சொல்ல, அவளும் கைக்கு வந்ததை ஏதோ எடுத்து அடிக்க, எப்பா முடியலடா சாமி, பேசாம இவள மாதிரி கைலாசத்துக்கே போயிடலாம் போல இருக்கு. ஒரு வாரம் ஃப்ரீயா இருக்கலான்னு அவங்க அம்மா வீட்டுக்கு அமிச்சா அவ என்னடானா இது வேற நேரக்கிட்ட நேரத்துல அங்க போயும் டெய்லி ஃபோன் பண்ணி சண்டை போடுறா. கேட்டா ஒர்க் ஃப்ரம் ஹோமா. மச்சான் பக்கத்து வீட்டுல கோழியை கொண்டுட்டாங்க. ஐயோ பாவமா இருந்துச்சு, தட்டி கேட்க போனேன். கேட்டியா, ஒரு கிண்ணத்துல குழம்பு கொடுத்தாங்க. சரி வாங்கிட்டு வந்துட்டா. வாங்கி வந்துட்டியா? நீலாம் என் நண்பனே இல்லடா. இல்ல மச்சான், உனக்கும் சேர்த்து தான் வாங்கியிருக்கேன். எனக்கும் சேர்த்து வாங்கியிருக்கியா? நம்ம தான் கொஞ்சம் அவசரப்பட்டோமோ. சரி மச்சான், உனக்கு பிடிக்காத பொருள் நானும் சாப்பிட மாட்டேன், கீழே ஊத்திடுறேன். கீழே ஊத்துறியா? ஊத்துனா முடிவாயிடுச்சு, அதை வாயில ஊத்த வேண்டியதாண்டா. ஸ்கூட்டி மோதி வாலிபர் உயிர் ஊசல். ஐயோ ஸ்கூட்டி மோதியா? வெறும் ஸ்கூட்டி எப்படி வந்து மோதி இருக்கோம்? தலைப்பை பார்த்தாலே பயங்கரமா இருக்கே. பேப்பர் படிக்கும் போது கூட பதட்டமாகவே வச்சுருக்காங்க நம்மள. மேலே படிப்போம். சாலையோரம் சென்று கொண்டிருந்தவர் மீது ஸ்கூட்டி மோதியது. ஸ்கூட்டியை ஓட்டிச் சென்றவர் 90 கிலோ எடை கொண்ட பெண்மணி. அட பாவிகளா, அப்ப எங்கடா அவன் ஊசல் இந்நேரம் பாடி ஆயிருப்பான்டா. என்னதான் ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்லிட்டாலும் இவளுங்க ஸ்கூட்டியில எதிரில் வரும்போது கொஞ்சம் பயமாதான் இருக்கு. நல்லாதான் வந்துகிட்டு இருப்பா, திடீர்னு ஒடிச்சு மடக்கி நம்ம மேல பைக்கும் பைக்கு மேல அவளா இருப்பா. இனிமே நான் இந்த ஊர்ல இருக்க போறதில்ல. இந்த லாரி எங்க போய் நிக்குதோ அதுதான் என் ஊரு. முன்னெல்லாம் சேவல் போட்டு கோழியை விரட்டும் போது அது சண்டை தான் போடுதுன்னு நினைச்சு நிறைய டைம் பிடிச்சு விட்டுருக்கேன். இப்பதான் புரியுது, அந்த கோழியோட சாபம் தான் நம்மள 40 வயசாயும் தனியா சுத்துற மாதிரி ஆயிடுச்சு. அந்த கோழியோட சாபத்தையும் தாண்டி ஒருத்தி வந்தா. அவ கேட்ட கேள்விக்கு தான் நான் பதில் சொன்னேன். உனக்கெல்லாம் கல்யாணமே ஆகாதுன்னு போயிட்டா. மழையில நனைஞ்சிட்டேன், உன் ரூமுக்கு வந்தா என்னடா பண்ணுவேன்னு கேட்டா. லூசே, மழை சீசன்ல எங்க போனாலும் குடம் எடுத்துட்டு போனேன். உனக்கெல்லாம் எந்த ஜென்மம் இல்லடா, எந்த ஜென்மத்துல கல்யாணம் ஆகாதுன்னு சொல்லிட்டு போயிட்டா. ஒருவேளை நான் லூசுன்னு சொல்லனால கோச்சிக்கிட்டாலோ, எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டு. எல்லா சோப்பு விளம்பரத்துலயும் பொம்பளைங்க குளிக்கிறதையே காட்டுறீங்களே, ஏண்டா எங்களை பார்த்தா குளிக்காதவங்க மாதிரியா தெரியுது? உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. நீ எல்லாம் குளிக்கிறது எப்படா பார்க்கறது தானே? அதனால நான் ஒன்று முடிவு பண்ணியிருக்கேன். முதல்ல நான் குளிக்கிற வீடியோவை இந்த சேனல்ல போடுறேன். நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, டவல் கட்டிக்கிட்டு அந்த வீடியோ வைரல் ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணவங்களுக்கு அந்த டவல் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஒரிஜினல் டிரைவிங் லைசன்ஸை பத்திரமா இருக்கணும்னு ஒரு இடத்துல எடுத்து வச்சேன். இப்ப அந்த பத்திரமான இடம் எதுன்னு மறந்து போச்சே.
நம்ம ஊர் போலீஸ்காரங்க அந்நியன் மாதிரி அங்கங்க சந்துக்கு சந்துக்கு ரொம்ப நிக்கிறானுங்க. அவனுங்கிட்ட பில்லு போடாம கம்மியா கேட்டா திடீர்னு ரெமோவா மாதிரி காசை வாங்கின்னு விட்டுறானுங்க. ஃபோனை எடுத்து அப்படியே வீடியோ வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா உடனே அம்பியா மாறிடுறானுங்க. பேசாம நம்ம டிவிஎஸ் 50யை வித்துடலாமா? சைக்கிள் ஓட்டுற அதுக்கு சிரிக்கிறானுங்க பாரு. நீங்களா நல்லா போட்டுறீங்க? சைக்கிள் ஓட்ட கஷ்டமா இருக்குன்னு பைக் வாங்குறீங்க. பைக்கை விட கார் நல்லா இருக்குன்னு கார் வாங்குறீங்க. காரை வாங்கி அதனால தொப்பையை வாங்கி இப்போ அதை குறைக்க ஜிம்முக்கு போறீங்க. அங்க ஓடாத சைக்கிளை ஓட்ட சொல்றான். வாழ்க்கை ஒரு வட்டம்டா. சும்மாவா சொன்னாரு தளபதி? டே மச்சான், என்னடா அவ அப்படி பாடி நிற்கிறா, நீ கேட்டுன்னு இருக்க? அடிச்சு கொல்றா அவள. உனக்காக கேஸ் வாங்கி நான் உள்ள போற மச்சான். அதுவும் என்னடா பாட்டு இது? கதவுல கை நசிக்கிட்டா கத்துவுமே அந்த மாதிரி இருக்க. உன்னால முடியல நான் சொல்லு, நான் காலி பண்ணி போயிடுறேன் மச்சான். கொஞ்சம் வாய் மூடு, வாய் மூடு. நொயா நொயா நொயான்னு பெரிய சின்ன கோயில் சித்துரா. ஏப்ரல் மேயிலே பசுமையே இல்லை காஞ்சு போச்சிடா. இந்த ஊரும் பிடிக்கல, உலகம் பிடிக்கல, போர் போருடா. என்ன மச்சான் ரோடே காலியா இருக்கே? பச்சா அங்க ஒரு ஃபிகர் பச்சா. பட்டாம்பூச்சிகள் பறக்குது பறக்குது, கண்ணாம்பூச்சிகள் நடக்குது நடக்குது, பச்சை பசுமைகள் தெரியுது தெரியுது, அழகு கிளிகள் நமது வெளியில் வரம் வருதே. என்ன இது? கண்ணாடி கழட்டி போடுறா, அது ஆயாடா.